அன்பான அக்ரிமேன் vlogs நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி எக்காலக்ஸு கராட்டே காம்பினேஷனில் நம்ம தோட்டத்தில் மருந்து அடிக்கிறோம். எக்காலக்ஸ் ஒரு 300 மில்லி, கராட்டே ஒரு 80 மில்லி, அதோடு சேர்த்து பசை ஒரு 80 மில்லி சேர்த்து 200 லிட்டர் தண்ணியில் கலந்து அடிக்குது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், இப்போ காயெடுப்பு சமயத்தில் இதோட பிஜிஆரும் ஃபோலியார் ஃபெர்டிலைசரும் கலந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கலாமே அப்படின்னு. நான் எப்பொழுதும் ஃபங்கிசைடு பெஸ்டிசைடு ஒரு காம்பினேஷனாகவும், பிஜிஆர் ஃபோலியார் ஃபெர்டிலைசர் காம்பினேஷனை ஒரு காம்பினேஷனாகவும் தான் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் வருஷத்து மழை, ஐப்பசி மாத மழை நல்ல அளவில் கிடச்சிருக்கு. இந்த மழைக்கு முன்கூட்டியேவும் நான் ரெண்டாவது ரவுண்டு காய் எடுத்துட்டு முடிச்சுட்டு ஒரு ஃபங்கிசைடு COC potassium phosphonate semi drenching கொடுத்துருந்தேன். அது நல்லாவே வேலை செஞ்சுருக்கு. அதனால் நம்ம தோட்டத்தில் அழுகல் பிரச்சனை எதுவும் இல்லை. ஸோ அதனால் இந்த ரவுண்டு பெஸ்டிசைடு மட்டும் ஸ்ப்ரே பண்ணுறேன். இந்த பெஸ்டிசைடு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு வாரம் கழித்து ஒரு ஃபோலியாரும் ஒரு பிஜிஆரும் அதோடு சேர்த்து ஒரு பிஜிஆரும் ஸ்ப்ரே பண்ணுவேன். அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் கழிஞ்ச வீடியோவில் 15 நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபோலியார் ஃபெர்டிலைசர் எல்லாம் mixing NPK plus micronutrient amino acid எல்லாம் கலந்தது சேர்த்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன். அது நல்லாவே பலன் கொடுத்துருக்கு. அதை இப்போ நீங்கள் பார்க்கலாம்.